அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். சந்திரனை அதிபதியாகக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களில் அஸ்தம் இரண்டாவது நட்சத்திரம். மனோகாரகனான சந்திரனை அதிபதியாகக் கொண்டிருக்கும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் உற்சாகமாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாகக் காணப்படுவீர்கள். மற்றவர்கள் மதிக்கும்படியான நிலையில் இருப்பீர்கள். இயற்கையெழில் சூழ்ந்த இடங்களை ரசிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். அடிக்கடி கோபப்படுவீர்கள். வாசனை திரவியங்களைப் பயன்படுத்துவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். அவ்வப்போது ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபடுவீர்கள். தாயின் வார்த்தைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எடுத்த காரியத்தில் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து அதை முடிப்பீர்கள். வேத சாஸ்திரங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்த முக்கியமான விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கைத் துணையைக் கலந்து ஆலோசித்த பிறகே முடிவெடுப்பீர்கள். வாழ்க்கைத் துணைக்குச் சம உரிமை கொடுப்பீர்கள். நகைச்சுவை உணர்வுடன் பேசுபவராக இருப்பதால் எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அனைத்துத் தரப்பினரிடமும் எந்தப் பேதமும் இல்லாமல் பழகுவீர்கள். மாற்று மொழி, மாற்று மதத்தினரிடமும் நட்பு உணர்வு கொண்டு பழகுவீர்கள். இசையை ரசிப்பதில் மிகவும் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் மெல்லிய இசையைக் கேட்டுக்கொண்டே செய்வதை விரும்புவீர்கள். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டீர்கள். அடிக்கடி சுற்றுலா செல்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். தர்மத்துக்குக் கட்டுப்பட்டு நடப்பீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு செய்ய மாட்டீர்கள். எதிரிகளை முறியடிக்கும் ஆற்றலைப் பெற்றிருப்பீர்கள். மனதில் சஞ்சலம் ஏற்படும் நேரத்தில் தியானம் செய்வதில் ஈடுபடுவீர்கள். அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெற்றிருப்பீர்கள். சந்திரனின் ஆதிக்கத்தில் இரண்டாவது நட்சத்திரம் இது. நினைவாற்றலுக்கும் கற்பனைக்கும் உரிய கிரகமான சந்திரனின் ஆதிக்கத்திலும் சுயமுயற்சி, தன்மானம் ஆகியவற்றுக்கு உரிய கிரகமான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். ஜாதக அலங்காரம் அடிக்கடி பசி உடையவனாகவும் மக்கள் வணங்கும்படியாகவும் வீரம், அழகு, கடின சுபாவம், நல்ல புத்தி ஆகியவை உடையவராகவும் இருப்பார்கள் என்று கூறுகிறது. நட்சத்திர மாலை என்னும் நூலில் கள்ளங்கபடமில்லாத வெகுளியாகவும் வியாபாரியாகவும் கடின உழைப்பாளியாகவும் வலிமையானவனாகவும் இருப்பார்கள் என்று கூறுகிறது. அழகிய வட்ட முகத்துடன் சராசரி உயரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். சிறந்த நகைச்சுவையாளராகவும் பல துறைகளிலும் அனுபவம் வாய்ந்தவராகவும் இருப்பார்கள். மனைவி சொல்லே மந்திரம் என்று இருப்பார்கள்.
எந்த முடிவானாலும் ஒருமுறையாவது அவருடன் கலந்தாலோசிக்காமல் செய்ய மாட்டார்கள். கொள்கையில் கொஞ்சம் அழுத்தமானவர்களாக இருப்பார்கள். பிற மதத்தினரை மதிக்கும் மத நல்லிணக்கம் இவர்களிடம் உண்டு. வேத சாஸ்திர அறிவு பெற்றிருப்பார்கள். பிறருக்கு எளிதில் உதவுவார்கள். அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். செல்வச் செழிப்புடன் வாழும் இவர்களில் பலர் சித்தர், பீடாதிபதி, அறிவியல் அறிஞர், வரலாற்றுப் பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர் ஆகியோரைப் போற்றுபவர்களாகவும் பரிமளப் பிரியர்களாகவும் இருப்பார்கள். வெளியூர்ப் பயணங்கள் என்றால் இவர்களுக்கு கொள்ளைப் பிரியம். சிறுவயதில் கஷ்டப்பட்டாலும் மத்திய வயதிலிருந்து வசதி வாய்ப்புகள் பெருகும். தாய் சொல்லை மதித்து நடப்பவர்களாகவும் ஆழ்ந்த சிந்தனையுடையவர்களாகவும் இருப்பார்கள். உங்களை நம்பி வந்தவர்களைக் காப்பாற்றும் இரக்க சுபாவம் உடைய இவர்கள் பாவ புண்ணியம் பார்த்து காரியங்களைச் செய்வார். அளவான குடும்பத்தைப் பெற்றிருப்பார்கள். கமிஷன், கட்டட கான்ட்ராக்ட், ஏஜென்சி, வாகனம், உணவு வகைகளால் அதிகம் சம்பாதிப்பார்கள். இசை ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கும் இவர்கள் எப்போதும் எந்த வேலையைச் செய்து கொண்டிருந்தாலும் பாட்டு பாடிக்கொண்டோ பாடலைக் கேட்டுக்கொண்டோ அந்த வேலையைச் செய்வார்கள். அவ்வப்போது அயல்நாடு சென்று வருவார்கள். சில நேரங்களில் முன்கோபம் உடையவர்களாகவும் கடும் சொற்களைக் கூறுபவர்களாகவும் இருப்பார்கள். இருபத்தேழு முதல் முப்பத்தி மூன்று வயதுக்குள்ளேயே பலர் பிரசித்தி பெற்று விளங்குவார்கள். ஐம்பது வயதுக்குப் பிறகு அனைத்து வசதி வாய்ப்புகளும் இவர்களை வந்து சேரும். சமூகத்தில் பெரிய அந்தஸ்துடன் வாழ்வார்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். அஸ்தம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி செவ்வாய். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்தச் செயலையும் செய்து முடிக்கும் ஆற்றலைப் பெற்றிருப்பீர்கள். சமாதானத்துக்கு முக்கியத்துவம் தருபவர்களாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்துவிடுவீர்கள். சந்தர்ப்பத்துக்குத் தகுந்தாற்போல் சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி ஆன்மீகச் சுற்றுலா செல்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் அளவற்ற பாசம் கொண்டிருப்பீர்கள். உறவினர்களின் நலனுக்காக சளைக்காமல் உழைப்பீர்கள். புதுமையை விரும்புவீர்கள். புதுமையாகச் சிந்திப்பீர்கள். பல துறைகளிலும் அனுபவம் பெற்றிருப்பீர்கள். வசதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதற்காக கடுமையாக உழைக்கவும் செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பதுடன் அதை அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதைக் கூர்ந்து கவனிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரம் முதல் பாத பரிகாரம்.
ஈரோடுக்கு அருகிலுள்ள கொடுமுடியில் வீற்றிருக்கும் சாந்தரநாயகி உடனுரை மகுடேஸ்வரரை வணங்குதல் நலம். அஸ்தம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். மற்றவர்களை வசீகரிக்கும் அழகான தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்கள். அதிக நண்பர்களைப் பெற்றிருப்பீர்கள். இல்லையென்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். படிப்பிலும் விளையாட்டிலும் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பல தொழில்களிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்பதால் வேலை இல்லை என்ற சொல்லுக்கே இடம் தரமாட்டீர்கள். உழைப்புக்கு அஞ்சமாட்டீர்கள். பெற்றோரைக் கடைசி வரை அன்புடன் கவனித்துக் கொள்வீர்கள். அதே நேரம் மனைவி, பிள்ளைகளிடமும் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். அவர்களுடைய விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். புது புது தொழில் நுட்பங்களைக் கற்றுக்கொள்வதற்காக வெளிநாடுகளுக்குச் சென்று பயிற்சி பெற்று வருவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் நட்பைப் பெற்றிருப்பீர்கள். தொண்டு நிறுவனங்களில் பங்கேற்று சமூகப் பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாத பரிகாரம். மயிலாடுதுறையில் உள்ள திருஇந்தளூரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பரிமளரங்கநாயகி, ஸ்ரீ சந்திர சாபவிமோசனவல்லி உடனுரை ஸ்ரீ பரிமளரங்கநாதரை வணங்குதல் நலம். அஸ்தம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி புதன். அஸ்தம் மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி மிதுன புதன் என்பதால் மாறுபட்ட கோணத்திலும் சிந்தித்துச் செயல்படுவீர்கள். உங்களுடைய சிந்தனையும் செயலும் மற்றவர்களை வியப்புறச் செய்யும்படி இருக்க வேண்டுமென விரும்புவீர்கள். நண்பர்களின் தராதரத்தை உடனே புரிந்து கொள்வீர்கள். மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவர்களாக இருப்பீர்கள். குழந்தைப் பருவத்திலிருந்தே துருதுருவென்று காணப்படுவீர்கள். எப்போதோ நடந்தவற்றைக் கூட மறக்காமல் நினைவில் வைத்திருப்பீர்கள். துரோகம் செய்பவர்களைக் கண்டால் தூர விலகி ஓடுவீர்கள். உடன் பிறந்தவர்களால் உபத்திரவங்களைச் சந்திப்பவர்களாக இருப்பீர்கள். பூர்வீகச் சொத்துகளை எந்த நிலையிலும் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். சமூக நலனுக்காகப் பாடுபடுவீர்கள். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தட்டிக் கேட்கத் தயங்க மாட்டீர்கள். அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். திருநாங்கூர் திருக்காவளம்பாடியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மடவரல்மங்கை மற்றும் ஸ்ரீ செங்கமலநாச்சியார் உடனுரை ஸ்ரீ கோபாலகிருஷ்ணனை வணங்குதல் நலம். அஸ்தம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சந்திரன். தாயிடம் அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். தாயின் வார்த்தைகளையே வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்களாகக் காணப்படுவீர்கள். பல விஷயங்களிலும் பரந்த ஞானம் பெற்றிருந்தாலும் அடக்கமாகக் காணப்படுவீர்கள்.
எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அலட்சியமாகக் கடந்து விடுவீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சிறு வயதிலிருந்தே கலைகளில், குறிப்பாக இசைக் கலையில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பெரும்பாலும் அந்தத் துறையிலேயே முன்னேறும் வாய்ப்பைப் பெறுவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் நட்பினைப் பெற்றிருப்பீர்கள். உள்ளதை உள்ளபடி பேசுபவர்கள் என்பதால் குறைவான ஆனால் உண்மையான நண்பர்களையே பெற்றிருப்பீர்கள். எந்த விஷயத்தையும் மிகவும் நுட்பமாக அணுகுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். மகான்களை தரிசித்து ஆசிகளைப் பெறுவதுடன் அவர்களுடைய ஆன்மீகப் பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாத பரிகாரம். திருக்கோஷ்டியூரில் அருள்பாலிக்கும் நாச்சியார் உடனுரை ஸ்ரீ உரகமெல்லணையானை வணங்குதல் நலம்.